அருமையான படம். அண்ணன் சூப்பர் ஸ்டார் rajini sir ஆக்டோட இளமையாக பண்ணவர். அவர் ஒரு நாளும் ஒரு மறவாத பாட்டு வச்சிருப்பார், அதை மறக்க மாட்டேன். கே எஸ் ரவிக்குமார் சார் வந்து அவர் ஒரு லெவல் rajini சார் அப்புறம் வேறு இல்லையே பண்ணியாச்சு. K S Ravikumar sir, Rajini sir, Kamal sir எல்லாம் இது பண்ணிட்டார். வந்திருக்கிற நமது சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் தலைவரிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சாமானியன் படத்தை நமது சங்கத்தின் சார்பாக இங்கே திரையிட்டு அதை பார்க்க வந்திருக்கும் அனைவருக்கும், இங்கே எனக்கு முன்னால் உரையாற்றிய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய சங்கத்தின் தலைவர் அண்ணன் ஆர் உதயகுமார் அவர்களுக்கும், எனக்கு முன்னால் பேசிய சங்கத்தின் செயலாளர் பேரரசு அவர்களுக்கும், டைரக்டர் பிரவீன்காந்த் அவர்களுக்கும், இயக்குனர் சரவண சுப்பையா அவர்களுக்கும், ராஜேஷ் அவர்களுக்கும், கதாசிரியர் கார்த்திக் அவர்களுக்கும், டைரக்டர் ராஜேஷ் அவர்களுக்கும், தயாரிப்பாளர் மதிரன் சார் அவர்களுக்கும், கோ ப்ரொடியூசர் சதீஷ் பாலா அவர்களுக்கும், அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை நான் இங்கிருந்து கொடுத்து தெரிவித்துக் கொள்கின்றேன். திரைப்பட இந்த மாதிரி போட்டு காமிக்கிற விழாவில் நான் கலந்துக்கிறத ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் போக நினச்சேன், இந்த சந்தர்ப்பம் வந்துச்சு. அந்த சந்தர்ப்பத்தை சந்தர்ப்பத்தை வர வச்சது நீங்கள் தான். அதுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். பொதுவாக எல்லாரும் நடிகராகி டைரக்டர் ஆவாங்க, நான் டைரக்டராகி நடிகராக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே உதவி டைரக்டர் ஆகும்போதே நான் லைஃப் வந்து ஆகிட்டேன். இத்தனை வருஷங்கள் வந்து நான் டைரக்டர் இருக்கிறேன். எல்லா யூனியனுமே நான் வந்து லைஃப் மெம்பர் தான். ஆர்வம் சொல்லும்போது ஒரு ஜாலியாக சொன்ன வார்த்தை அதை நம்ம தைக்க, ஏன்னா நம்ம இயக்குநர்கள் கேப்டன் இங்கே இருக்கிற எல்லாருமே. அதனால் சில விஷயங்கள் சொன்ன தப்பாக நினைக்க வேணாம். அவர் சார் சொன்னாங்க அடுத்த படத்தில் வாய்ப்பு கொடுக்கணும்னா அருமையான படம். அண்ணன் சூப்பர் ஸ்டார் rajini sir ஆக்டோட இளமையாக பண்ணவர். அவர் ஒரு நாளும் ஒரு மறவாத பாட்டு வச்சிருப்பார், அதை மறக்க மாட்டேன். வாய்ப்பு வந்தால் கண்டிப்பாக அமையும். அமைகிறது அங்கே தான் போயிடும். அதுமாதிரி பேரரசு சார், பேரரசு சாருக்கு நமக்கு உள்ள ஒற்றுமை என்னென்னா, அவர் பிறந்த ஊரும் நான் பிறந்த ஊர் அஞ்சு கிலோமீட்டர் தான். அவர் நாட்டரசு கூட நான் உத்தரவு இருந்தேன். அவரை சொல்லுவேன், ஆமாம், அவருக்கும் குருநாதர் டைரக்டர் ராமநாத் சார் தான், எனக்கும் குருநாதர் டைரக்டர் ராமநாத் சார் தான். அந்த ஒற்றுமை இருக்குது. நான் வருஷம் வருஷம் பேசினா அவர் ஆமாம் உதயகுமார் சாப்பிட்டாங்க, ஏங்க இவ்வளோ பெரிய டைரக்டர் ஆகி இவ்வளோ நடிகரை வச்சு ஏன் சும்மா இருக்கீங்க, உடனே பண்ணுங்க, ஏன்னா ஏதோ ஒன்று பெரிய ஆள் கிடைக்கலையா ஒரு புதுமுகத்தை மட்டும் பண்ணுங்க, அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அவங்க அந்த ஒருத்தர் கலந்து மாதிரி பிரவீன் அவர்கள் பார்த்துருக்க படம் சோனியா சோனியா சொக்க பாட்டு போட்டு நேரத்தில் அவர் ரொம்ப சந்தோஷம். இதில் வந்து உண்மையிலே இந்த மாதிரி ஒரு நேரத்தில் மிகப்பெரிய ஒரு காரத்தில் சிக்கி மயிரலையில் உயிர் தப்பி மீண்டு வந்து நடிக்கிறதே கஷ்டம் நினைக்கிற நேரத்துக்கு நேரத்தில் என்னை கதாநாயகனாக நடிக்க வைத்த தயாரிப்பாளர் சி மதியன் அவர்களுக்கும், இணை தயாரிப்பாளர் பாலா சுரேஷ் அவர்களுக்கும், கதாசிரியர் கார்த்திகுமார் அவர்களுக்கும், அதே நேரத்தில் இந்த கதையை சரியாக திரைக்கதை அமைத்து ஒரு வெற்றி படமாக தமிழக மக்கள் மட்டுமல்ல உலகத்துக்கு அத்தனை மக்களும் பார்த்து வியக்கக்கூடிய அளவிலே இயக்கி முடித்த டைரக்டர் ராஜேஷ் அவர்களுக்கும் நான் நன்றி கடன்பட்டுள்ளேன். ஆரம்பத்தில் சொல்லுவாங்க எல்லா டைரக்டரும் முன்னாடி வந்து ஏற்கனவே படங்கள் இயக்கிய டைரக்டர்கள் இப்போ இயக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இனி வருங்காலத்திலே இயக்குனர் ஆக இருக்கும் உங்களுக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் படங்கள் பண்ணும் பொழுது ஒரு தெளிவான கருத்தை சொல்ல வேண்டும். வந்தம்மா போனோமா குடிச்சோமா நாலு சுத்தமா நாலு பாம்பு வச்சோமான்னு இல்லாம இந்த படத்தை என்னன்னா நான் எனக்கு வித்தியாசமாக தான் நடிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். எத்தனையோ கதை சொன்னாங்க. இந்த கதை சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் சரி பண்ணுவோம், ஒரு டிஃப்ரெண்டாக இருக்கணும்னு தான் பண்ணது. அந்த ஒரு நல்ல கதை கருவு வந்து இன்னைக்கு மக்கள்கிட்ட ரீச் ஆகி அதை ஏகப்பட்ட நல்ல டாக் வரும்போது எனக்கு உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ மலேசியாவில் கூட என் ரிலேஷன் போகும்போது இரநூறு டிக்கெட் நிற்கிறேன் தேட்டர் பார்க்கறது மலேசியாவில். அதெல்லாம் கேட்கும்போது சந்தோஷமா இருக்கு. ஆர்மி தேட்டர் மேனேஜருக்கு போகும்னாரு, அண்ணே பல வருஷத்துக்கு அப்புறம் பெண்களை இன்னைக்கு தான் பார்க்குற தேட்டர்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது பெண்களை வரவழைத்த ஒரு கதை வந்து சாமானியன் உண்மையிலே குடும்ப குடும்பமாக பார்க்கணும். எல்லாரும் நல்லா பேசுகிறாங்க. அதோட இது மிகப்பெரிய ஒரு கதாசிரியர் பாலமுருகன் அவர்கள், அவர் பட்டுக்கலா பட்டணமா வசனம் எழுதி எங்க ஊர் ராஜா ராஜபாட்டங்க பெரிய எப்படி சிவாஜி சாருக்கு வந்து இருபத்தேழு படம் கதை சொன்ன பாலமுருகன். அவருடைய பையன் பூமிராஜ் தான் நான் ஜெயலலிதா சாலை டைரக்டர் அண்ணன் அறிமுகப்படுத்தினேன். அவர் நேற்று நைட்டு பேசினார். தெலுங்குல பயங்கர பிஸி, அது சிரஞ்சீவிலேருந்து எல்லாருக்கும் பிஸி. அவர் சொன்னார், சார் ஒன்றரை மணி நேரமாக யூடியூப்ல பார்க்குறேன், யூடியூப் காரருக்கு முதல்ல நன்றி சொல்லுங்க. யாருமே படம் பார்த்தா ஒரு ஆளு கூட நெகட்டிவா சொல்லாத ஒரு படம் உங்க படம். இந்த படம் பாருங்க. இந்த சண்டே போகட்டும் மண்டே வந்து மிகப்பெரிய டாக். ஒருத்தர் சொல்றாரு, நான் தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைச்சேன். அவர் சொல்றாரு, படம் பார்த்தது சூசைட் படம் நினைச்சேன், ஆனால் படத்தை பார்த்ததுக்கப்புறம் சாக மாட்டேன், கடனை அடைச்சிட்டு நான் வாழ்ந்து காப்பேன்னு ஒரு சொல்றான். இன்னொருத்தர் தமிழ்நாட்டு மானத்தை காப்பாற்றுறாங்க. அதான் மானத்தை வந்து நம்ம வந்து சொல்லக்கூடிய விஷயத்தை மக்கள் ஏற்றுக்கிறவ சொன்னா கண்டிப்பாக மக்கள் பார்ப்பார்கள். அதை பார்க்க வேண்டிய படத்தை சொன்னா கண்டிப்பாக பார்ப்பாங்க. இயக்குறது வந்து சாதாரணம் இல்லை, அதான் கேட்பதை சுற்றி சொல்லலாம். அந்த கதையை வந்து திரைக்கதை பண்ணி வசனம் எழுதி இயக்குனர் அது எப்படின்னா, பாண்டியன் எக்ஸ்பிரஸ் இப்போ எக்மோர்லேருந்து மதுரை போகிற வச்சுக்கோங்க, ரயில் இன்ஜின் தான் டைரக்டர். அந்த இன்ஜினில் பதினெட்டு கோச் இருக்கும். அதில் first A C, second A C, third A C, sleeper class, handicraft compartment, ladies compartment, unreserved compartment, இவ்வளவும் தூக்கி இழுத்து அந்த ட்ரெயினை ஓட்டி கொண்டு வந்து முதல்ல சேர்க்கிறது அந்த என்ஜின் டிரைவர், அவர் தான் டைரக்டர்.
ஆனால் அதே நேரத்தில் அந்த சென்னையிலேருந்து மதுரை போயிருக்க இன்ஜினை தாங்கிட்டு பார்க்க தண்டவாளம் அதுதான் தயாரிப்பாங்க. அந்த தண்டவாளம் ரயில் ஓடாது. அந்த தயாரிப்பாளர் எனக்கு ரெண்டு தண்டவாளம் வந்தவங்க மதியழகன் சார்களும் பாலா சைஸ் அவர்கள். இந்த தயாரிப்பாளர் தான் இங்க இருக்கிற எல்லாருக்குமே நமக்கு தேவை தயாரிப்பாளர். அந்த தயாரிப்பாளருக்கு செலவு அதிகம் வைக்காம ஒரு குறிப்பிட்ட ஒரு பட்ஜெட்டில் ஒரு அழகான படம் எடுக்கலாம். அந்த காலத்தில் ஓதலை ஓதலை ராகமா ஒருதலை ராகம் அதை எடுத்து யாருமே வாங்கலை, யாருமே பிடிக்கல பிடிக்கல. ஏ அப்புறம் இப்ராஹிம் அத்தை ராகம் இப்ராஹிம் வேற அவரே ஓடி பண்ணி படம் சூப்பர் டைப். நான் எடுத்த நம்ம ஊர் பல படம் கூட மூணு வாரம் தூக்கிட்டாங்க மதுரையில். ஆனால் கோயம்புத்தூர் எவ்வளோ எவ்வளோ ஆகும்? நூறு நாள். அது மாதிரி ஃபஸ்ட்டு சில இப்போ இருக்கிற சூழ்நிலை முந்திலாம் இப்போ மூணு நாள் பிக்கப் போகுது. ஏன்னா ஓரப்போட பத்து நாள் தான். இதெல்லாம் நூறு நாள். இப்போ ஒரு சைபர் டிப்பு அடிச்சுட்டாங்க, பத்து நாள் ஓட போதும் எல்லா தேட்டரும். இங்கெல்லாம் முதல்ல அஞ்சு ஃபுட்டு போடுவோம், ஆறு ஃபுட்டு போடுவோம், மொத்தமே முப்பது நாற்பது போடுவோம். இப்போ முந்நூறு ஐநூறு எழுநூறு தொள்ளாயிரம் போயிடுச்சு. அது எத்தனை ஃபுட்டு போடாலும் சரி, சொல்ல வேண்டிய விஷயத்தை கரெக்டாக சொல்லணும். அதில் சாமானியம். இந்த சாமானியம் திரைப்படம் உண்மையிலேயே வந்து நானும் எவ்வளோ கதையில் கேட்டேன், இதை கொஞ்சம் நடிச்சிருவோம், இனி ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நாற்பத்தஞ்சு படம் சொன்னாலும் ஐம்பது சொன்ன பேரரசர் வந்தால் கண்டிப்பாக நான் வந்து எனக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. இப்போ என்னைய கொண்டு வந்து பாம்பேல இருக்கிற அனில் அம்பானி மாதிரி எங்கள் சிம்பனி பேர் வச்சு பல லட்சம் கோடிக்கு அதிபதி சொன்னால் ஒருத்தன் பார்க்க மாட்டான், ஒட்டு மாட்டான். அது ராமராஜா அனில் அம்பானி ஈக்குவலாவா? ஆட நீ வேறு அவருக்கு கிராமத்தில் எங்காவது கேரட் ஒத்துக்க மாட்டாங்க. அதே விஷயம் யாருக்கு என்ன பொருந்தும், இந்த பாடி லாங்குவேஜ் என்ன பொருந்தும். ஸோ கதை சொல்லும் போது எடுக்கும்போது பார்த்தா இது சரி ஓகே செட்டில் படிக்கிறோம் அப்படின்னு. அது உண்மையிலேயே டைரக்டர் ஆகட்டும், ப்ரொடியூசர் ஆகட்டும், கதாசிரியர் ஆகட்டும், அது மாதிரி இந்த படத்திற்கு ஒரு எதிர்பார்ப்பு உருவாக்குறது. முதல்ல நாங்கள் டீசல் விடும்போது டாக் வந்துச்சு, அது மேற்கு போட்டாங்க, ஏதோ டீசல் விஷயம் எடுத்து போட்டுருக்கு சொல்ல வந்துச்சு. அது கொஞ்சம் கொஞ்சம் லேட்டஸ்ட் யூத்துன்றாங்கல்ல, two K two and half K அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்க, சார் டீசர் வேறு செம்ம பயங்கர டாக் போயிட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ப்ரொடியூசர் டைரக்டர் டிஸ்கஸ் பண்ணி இதுக்கு இசைஞானி இளையராஜா போட்டுருவோம், ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் சேர்த்தவங்க காம்பினேஷன் சொல்கிறாங்க போது அந்த காம்பினேஷன் அப்படின்னு இந்த படத்துக்கு அந்த இசைஞானி இளையராஜா சொன்னோன்னா மறுபடியும் டாக் எழுதிருச்சு. அது ரொம்ப நல்ல நாட்டு, நீ பார்த்துட்டு கடி சாங்கு. ஆனால் அதில் வந்து அண்ணன் முன்னாடியை கூப்பிட்டு இங்கே வாயா, நீயும் நானும் சேர்ந்து ஆடி அப்புறம் பாட்டை கேட்பாங்க, நீ பாட்டே இல்லாமல் படம் கொடுத்து வச்சு அப்படின்னாரு. ஏன்னா இவங்க வந்தாங்க வேறு யாரும் பட்ஜெட் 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 போட்டாங்க. ஆனால் அடுத்த படம் பார்த்துக்கிட்டு ஒரு ஆறு போட்டோம். அவரே சொன்னார், அடுத்த படம் ஆறு பாட்டு கொண்டு வா, அருமையாக போட்டு தர்றேன், அப்போ ஆடி எனக்கு கூப்பிட வர்றேன் சொன்னார். ஸோ அடுத்த படத்துக்கு நான் பாட்டு கொண்டு போய் அதாவது அவர் வந்து சேர்ந்தது ரொம்ப பெரிய அது காம்பினேஷன், அவ்வளோதான்.
நாமே சமயம் அந்த மாதிரி தயாரிப்பாளர் யாராக இருந்தாலும் நல்ல கதைகளை சொல்லும், நல்ல கதைகளை திங்க் பண்ணும். யாரும் சொல்ல முடியும், பெரிய டைரக்டர் நாங்கள் அப்படி போகலாம், இப்படிலாம் போகலாம். அவங்க நல்ல படங்களை கொடுக்க வேண்டும் என்று இருக்கிற நம்முடைய சங்க உறுப்பினர் அனைவருக்கும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாரும் வந்து இப்போ வந்து சொன்ன மாதிரி நான் வந்து உதவி டைரக்டர் ஜீவனாட்சி படத்தில் அடுத்த சுமை ஒரு படத்தில் வந்து முப்பத்தெட்டு முப்பத்தி மூணு எங்கள் டைரக்டர் உதவி டைரக்டர் சேர்ந்தேன். அசோசியேட் ஆகாமே டைரக்டர் ஆகிக்கினேன். அசோசியேட் ஆகலை, நான் போடவே இல்லை. அது மாதிரி இந்த படத்தில் இன்னும் ரொம்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப வாழ்க்கையில் பெரிய பெரிய விஷயம் நம்ம சங்கத்தின் மிகப்பெரிய ஒரு இயக்கம் இருக்கக்கூடிய சகோதரர் R Ravikumar sir, K S Ravikumar sir. K S Ravikumar sir வந்து அவர் ஒரு லெவல் rajini சார் அப்புறம் சார் இல்லையே பண்ணியாச்சு. K S Ravikumar sir, Rajini sir, Kamal sir எல்லாம் இது பண்ணிட்டாரு. ஆனால் என்ன ஒரே ஒரு சொன்னால் பத்தொன்பது படத்தில் ஒரு பதினாலு நாள் என்கிட்ட ஒரு கோ டைரக்டர் போட்டார். அப்புறம் டைரக்டர் போயிட்டார், வாழ்த்து சொல்லி அனுப்பிச்சு. ஆனால் அந்த பதினாலு நாள் எப்படி பத்தொன்பது படம் இன்னும் வச்சு அது ஒரு விஷயம். அந்த பதினாலு நாள் வேலை பார்த்தவருக்கு இந்த படத்தில் அழைச்ச கேட்டு உடனே வந்து ஒத்துழைப்பு அளிச்சு அந்த அரங்கத்தில் வந்து அந்த ஷூட்டிங்கை தந்த மரியாதையை சாகிறவங்க நடக்க மாட்டேன். அப்படித்தான் இருக்கும். நம்ம வளர்த்தவங்க யாரு, யாரா நம்ம வளர்ந்தோம், யாரா வளர போறோம் போது ஒரு தடமான ஒரு நம்பிக்கையோட என்னைக்கு இருக்கும். சினிமாவில் வந்து போகும், ஆனால் அந்த விசுவாசம் அந்த நன்றி என்னைக்கு மனசுல இருக்கும். அதனால அந்த சாமானியன் திரைப்படத்தில் சாரு எங்கேயோ பேசுகிறாரு தான், அது கொஞ்சம் சொல்கிற உண்மையிலே ஒரு காமெடியாக சொல்கிற விஷயம் தான். ஆனால் அவருக்காக நானும் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா அது வந்து சில பேர் நம்ம டேலாக் எழுதும்போது காமெடியாக பேசுவோம், அது வேறு மாதிரி போகும் டேலாக். அந்த மாதிரி ஏதோ சொல்லுன்னு சொன்னாலும் அது ஒரு வேணாம். அவர் சார்பாக நானும் கூட முடிவு எடுக்கிறேன், பெருமைப்படுத்தாதீங்க. இதெல்லாம் வருவான் ஃபீலிங் வரத்தான் செய்யும். அதை பற்றி பிரச்சனை. அவர் ஜோக்காக சொல்கிற சில விஷயங்கள்லாம் நம்ம பேசும்போது நம்ம பெரிய ஆற்றல் இல்லை, யதார்த்தமாக பேசுகிறாங்க வார்த்தை வரும். அதனால் உறுப்பினர் அனைவரும் தப்பாக நினைக்க வேணாம். நல்லபடியாக சாமானிய படம் பார்த்துருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்க. நீங்கள் கண்டிப்பாக தேட்டரில் படம் பார்க்கலைன்னா பாருங்க, படம் பார்த்துருப்பீங்க, தேட்டரில் பார்த்து நல்லபடியாக பார்க்கணும். தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும், உலகம் முழுவதும் இந்த படம் ஒரு நல்ல படம். படத்தை அன்னைக்கே ஈவினிங்ல ரிசர்வ் பண்ண ஒரு ஆர்டர் போட்டுட்டான். படத்தில் சில கருத்து ரிசர்வ் பண்ண ஆர்டர் போட்டான். கடன் கொடுத்தவங்கிட்ட யாருமே ஏழு மணிக்கு மேலே போய் டார்ச்சர் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க ரிசர்வ் பேங்க். ஒரே நாள். அப்ப எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு மத்தியில பெரிய விஷயம். அப்போ சொல்ற கண்டென்ட், ஏன்னா கடன் வாங்க வாங்க முடியாது யாருமே. கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லலை, தகுதி மீறி வாங்கக்கூடாது. நம்மகிட்ட ஒரு லட்ச ரூபா இருக்குன்னு சொன்னா தொண்ணூறு ரூபாய்க்கு தான் வீடு வாங்கணும், பத்து ரூபா கையில் வச்சுக்கோ. நீ ஒரு ரூபா இருக்கே, நம்ம ஒரு ஒன்றே நாள் பார்ப்போம்னு சொல்லுவேன். அந்த இருபத்தஞ்சு எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, அது மூணு ரூபாய்க்கு போகுது. அதனால பத்து ரூபா கையில் வச்சுக்கிட்டு நம்ம தகுதிக்குள்ள மாதிரி கொஞ்சமாக வாங்கினா அது நம்ம காப்பாற்று. அதுதான் சொல்ல, வேற ஒன்றும் கடன் வாங்கக்கூடாதுன்னு இல்லை, தகுதி மீறி வாங்கக்கூடாது, அவ்வளோதான். அதுதான் மேட்ரு. அது ஏதோ ஒரு ஆண்டு முன்னேற்றம் வந்து நம்ம வந்து எனக்கு ஒரு பெரிய திருப்தி.
டைரக்டராக இருந்து, நடிகராக இருந்து, டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்து, எக்ஸிக்யூட்டிவாக இருந்து எல்லா வகையிலையும் நான் மேக்ஸிமம் ரைட்டர் இருக்கேன், டைரக்டர் இருக்கேன், ஆக்டர் இருக்கேன், ப்ரொடியூசர் இருக்கேன், எல்லாம் இருந்தாலும் எனக்கு ரொம்ப திருப்தி. இந்த நாற்பத்தஞ்சு படங்கள் எனக்கு என்ன பேர் வந்தாலும் நடிகர் ராமராஜனுக்கு எனக்கு மூல ஸ்தானம் சொல்லுவாங்க. கரு மூல கரு வந்து டைரக்டர் தான். ஏன்னா நம்ம டைரக்டர் ஆகித்தான் அந்த டைரக்டராக சூழலை புஷ்பம் பண்ணும்போது அதில் எங்கள் குருநாதர் அகலத்தை பார்த்து தான் அவர் அந்த பையனை கூப்பிடு, அந்த சுறுசுறுப்பாக வெளியே கூப்பிட்டார். அதனால் எவ்வளோ தூரம் போனாலும் எனக்கு பின்னால் என் தாய் வீடு, என்னுடைய அடித்தளம் இந்த இயக்குநர் சங்கம். இந்த சங்கத்துக்கு நான் வந்து கடைபிடிக்கின்றேன். இங்கே வர வச்சு என்னை கௌரவித்த அத்தனை பேருக்கும் நன்றியாக கூறுகிறேன். சர்வீஸ் பேசார் இது ஒரு விஷயம் தான் சூப்பராக பேசி சொன்ன டபுள்யூ அருமையான ஒரு அவரே சொல்லி சார் சிட்டிசன் கூட என்ன போடா சார், என்ன சார் அது ஏன்னு தெரியல, எனக்கு ஒன்றும் புரியல. அது ஒரு அமைப்பு வரணும், ஆனால் வரும், கண்டிப்பாக வரும். நீங்கள் வரும்னு சொல்ல வரும். இங்கே இருக்கிற யாராவது நான் டைரக்டர் ஆகியே தீருவேன், ஒரு மூணு வருஷம் முயற்சி பண்ணு, நிச்சயமா நீங்கள் அந்த இடத்த அடைஞ்சே தீருவீங்க. அந்த வைராக்கியத்தை விடக்கூடாது. என்ன தனம பண்ணி என்ன தப்பு கூட வரும், நான் பண்ணுவையா, நான் நிற்பையா, நான் டைரக்ட் பண்ணுவையா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அருமையான திரைக்கதை பண்ணி சொன்னால் தாய் இருப்பாங்க. இருந்தாலும் சார் சொன்ன மாதிரி இன்னைக்கு இந்த நேரத்தில் வந்து படம் பெரிய விஷயம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட பெரிய பேனர் இருக்காங்க பண்ணுறாங்க, பெரிய எழுதி அடிக்கிறாங்க. ஒரு சின்ன ஸ்மால் பட்ஜெட் சக்ஸஸ் கொடுக்க முடியல. அந்த மாதிரி சொல்ல வந்து இந்த படத்தை ராமராஜன் அடித்தா நல்லா இருக்கும் நினைச்ச மனுஷருக்கும், இதை வைத்து சிறப்பாக வைத்த ராகேஷ் அவர்களுக்கும், இணை தயாரிப்பாளர் பாலா சதீஷ் அவர்களுக்கும், இங்கே இருக்கக்கூடிய அத்தனையுடைய தலைவர், செயலாளர், டைரக்டர் அத்தனை பேருக்கும் நன்றி வணக்கம் வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.